அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுக்கு எப்போதான் சின்னம் தருவாங்க அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருந்த அனைவருக்கும் தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போது. சீமானுடைய சின்னத்தை பார்த்தீங்கன்னா தற்போது தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்காங்க. அது என்னன்றத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய சின்னமான கரும்பு விவசாய சின்னத்தை பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் ஏகப்பட்ட காரணங்களை சொல்லி பறிச்சிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சீமானை எதிர்க்கவங்க கூட கொஞ்சம் கூட ஏற்கும்படியான விஷயமாகவே இல்லை அப்படின்னு அவங்களுடைய விமர்சனத்தை முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காரு. பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது தேர்தல் ஆணையம் சம்பந்தமே இல்லாமல் திடீரென சீமானுக்கு பார்த்தீங்கன்னா மைக் சின்னத்தை வழங்கியிருக்காங்க. என்னடா இது சம்பந்தமே இல்லாத ஒரு சின்னத்தை கொடுத்துருக்கீங்க, நான் கேட்ட சின்னமே இது கிடையாது அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் வழக்கு போயிட்டு இருக்கும்போது யாரை கேட்டு நீங்கள் சின்னத்தை கொடுத்தீங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்திற்கு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் இதற்கு பின்னணியில் ஒன்றியம் தான் இருக்கு அப்படின்றத தெரிஞ்ச ஒரு காரணத்தினால சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்புறது வீண் தான் அப்படின்னும், இந்த விஷயத்தை நம்ம எப்படி மேற்கொள்ளலாம் அப்படின்றது தான் நம்ம அடுத்த கட்டமான வேலையாக இருக்கணும் அப்படின்னு தம்பிகளுக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப்லையும் ட்விட்டர்லையும் சீமான் ஒரு வீடியோவாக வெளியிட்டிருக்காரு. சின்னம் வழங்கியாச்சு, நாளையிலேருந்து நம்மளுடைய வேலையை நம்ம பார்க்கலாமா அப்படின்னும், நாளைய பொதுக்கூட்டத்திற்கு அனைவரும் தயாரா அப்படின்ற கேள்வியாக தான் இந்த வீடியோவில் அமைஞ்சிருக்கு. சீமானுக்கு மைக் சின்னம் வழங்கினதுல தமிழ்நாட்டு மக்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை அப்படின்னும் அனைவருமே பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தை கடுமையாக விமர்சித்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க உங்களுடைய எக்ஸ் வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு எதனால இந்த சின்னத்தை நீங்கள் வழங்குனீங்க அப்படின்னும், கரும்பு விவசாய சின்னம் தான் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அடையாளம் அப்படின்னும், அதை சம்பந்தமே இல்லாத ஒரு கட்சிக்கு கொடுத்துட்டு சீமானுக்கு அந்த சின்னத்தை தராமல் இருக்கிறது நாங்கள் ஏற்கும் வண்ணமே இல்லை அப்படின்னும், இரண்டு கட்சிகள் ஒரே சின்னத்தை வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு விதி இருக்குது அப்படின்றது தெரிஞ்சும் எதனால சீமானுக்கு சின்னத்தை தரல அப்படின்ற கேள்வி தான் தமிழ்நாட்டு மக்கள் தேர்தல் ஆணையத்திடம் எழுப்பக்கூடிய கேள்வியாகவே இருக்கு. ஆனால் இந்த விஷயத்தை பற்றி சீமான் என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னா, அவங்க கொடுக்கறத கொடுக்கட்டும், நம்மளுடைய வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னும், நாளையிலிருந்து தீவிரமான பொதுக்கூட்டங்கள் நடக்க போவதாகவும், அந்த பொதுக்கூட்டங்களில் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நிச்சயமாக கலந்து கொள்ளணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்டளையிட்டிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், சீமானுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சின்னத்தை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.